பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாடு வந்திருக்காரு. நேரடியாக இந்த மண்ணில் கால் வைக்கிறது எனக்கு ரொம்ப பெருமை அப்படின்னு தூத்துக்குடியை சொல்லியிருக்கிறாரு.
வந்த உடனே வணக்கம் அப்படிங்கிறாரு. அந்த வணக்கம்னாவே என்னன்னா உன்னை நான் ஏமாத்த வந்திருக்கேன் அப்படின்னு அர்த்தம். ஒரிசாவினுடைய கருவூல சாவி ஒரு தமிழன் கையில் இருப்பதான்னாரு. அப்ப எங்க போச்சு தமிழ் பாசம்? அப்ப நீங்க ஒரிசாக்கு போனா தமிழனை திட்டுவீங்க, தமிழ்நாட்டுக்கு வந்தா ஒரிசாவை திட்டுவீங்க. உங்க சந்தர்ப்பவாத அரசியல் என்னைக்குமே எடுபடாது மோடிஜி.
தூத்துக்குடியை சேர்ந்தவர் பாரதியார். எனக்கும் பாரதியாருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. என்னுடைய தொகுதி வாரணாசி காசி.
இல்லை பாரதியார் என்ன இவர் சித்தப்பா பையனா பெரியப்பா பையனா? எலெக்ஷன் வரக்குள்ள பாரதியார் இல்லைங்க. தமிழ்ல முதல் நாவல் எழுதினார்ல மாயூரம் முன்சிப் கவிஞர் வேதநாயகம் பிள்ளை, அவருக்கும் எனக்கும் நெருங்கிய தொடர்புன்னு சொல்லுவாரு. மாயவரத்துல ஓட்டு வாங்குறதுக்கு. ஓட்டுக்காக மோடி கும்பல் எதையும் சொல்லும், தமிழ்நாடு மக்கள் நம்ப மாட்டாங்க.
அதிமுக அலைன்ஸ் ஆனதுக்கு ஃபார்ம் ஆனதுக்கு பிறகு இங்கு வர்றாரு. வரும்பொழுது இப்போ எடப்பாடி சந்திக்கிறார், தாண்டி ஓபிஎஸ் அவர்கள் சந்திக்கிறார்.
ஓபிஎஸ்க்கு நேரம் கொடுத்தாலும் சரி, இபிஎஸ்க்கு நேரம் கொடுத்தாலும் சரி, எல்லாம் பீஸ் போன பல்பு.
ம்
என்ன நேரம் கொடுத்து என்ன ஆக போகுது? இல்லை ஓபிஎஸ்ஸை சந்திச்சா தமிழ்நாட்டுக்கு ஏதோ நிதி வந்துட போதா? இல்லை இபிஎஸ்ஸை சந்திச்சா நாளைக்கே ஒரு நவரத்னா தொழிலாளர் தொழில்கள் மாதிரி ஒம்பது நவரத்னா இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு, அது மாதிரி ஒரு தொழிற்சாலை அறிவிக்க போறாரா? வாழும் மனிதனுக்கு சோறு இல்லை, மாண்டு போன்றவர்களுக்கு மா மணிமண்டபங்களாமா. அந்த மாதிரி மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பெல்லாம் இல்லாமல் இருக்காங்க. ஒன்றிய அரசு அதுக்கு உதவி செய்யலை. இவங்க வந்து விமான நிலையத்தை விரிவாக்கம் பண்ணி என்ன பண்ண போறாங்க? டாட்டாவும் அம்பானியும் அதானியும் புழைக்கிறதுக்கு தான் நீங்கள் வழி தேடுறீங்களே ஒழிஞ்சு குப்பனும் சுப்பனும் தன்னுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கு எந்த வேலையும் செய்யறதில்லை. மோடி என்பவர் வாயால் வடை சுடுபவர், வாயால் பிரமாதமாக வடை சுடுவார்.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.
மக்களை அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா திராவிட சிந்தனையாளர் ramaseyon அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாடு வந்திருக்காரு. இரண்டு நாள் பயணம். நேரடியாக இந்த மண்ணில் கால் வைக்கிறது எனக்கு ரொம்ப பெருமை அப்படின்னு தூத்துக்குடியை சொல்லியிருக்கிறாரு. ராமர் அவர்களுடைய அருளாலும் திருச்செந்தூர் முருகனுடைய அருளாலும் ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு வருது. எல்லா உதவிகளையும் நாங்கள் செய்கிறோம், உள்கட்டமைப்பை வசதிப்படுத்துகிறோம், நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு சார். நேரடியாக முதல்வர் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்து தமிழகம் வந்திருக்கிறாரு. இரண்டு நாள் பயணம் எப்படி பார்க்குறீங்க? முதல்ல
ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கக்குள்ள பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே கலந்து கொண்டு விவாதங்களிலே கலந்து கொள்ளாமல் வெளிநாடு சென்று விட்டு நேரடியாக தமிழகம் வந்திருக்கிறேன், நான் நான் ராமரை பார்க்குறேன், நான் வந்து வஉசியை பார்க்குறேன், நான் ஊ உவேசாவை பார்க்குறேன், திருச்செந்தூர் முருகனை பார்க்குறேன்னா பார்ப்பார். மே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வரையும் ராமரையும் பார்ப்பார், பாரதியாரையும் பார்ப்பார், பாரதிதாசனையும் பார்ப்பார். மோடி பாரதிய ஜனதா கட்சியெல்லாம் சந்தர்ப்பவாதிகள். ஏன் சொல்கிறேன்னா, வந்த உடனே வணக்கம் அப்படிங்கிறாரு. அந்த வணக்கம்னாவே என்னன்னா உன்னை நான் ஏமாத்த வந்திருக்கேன் அப்படின்னு அர்த்தம். என்ன காரணம்னா, தமிழ் மீது பற்றுங்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து பதினோரு ஆண்டுகளில் நாங்கள் பன்னெண்டு லட்சம் கோடி செலவு பண்ணியிருக்கோன்னு நாங்கள் ரெண்டே கேள்வி கேட்குறேன். மோடியை பார்த்து கேட்குறேன், பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து கேட்குறேன். உங்களுடைய பதினோரு ஆண்டு கால ஒன்றிய அரசில் நீங்கள் தலைமை வகித்து பதினோரு ஆண்டு காலம் ஆண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டிற்கு நிரந்தரமான என்ன திட்டம் கொடுத்துருக்கீங்க? ஒன்று சொல்லுங்க, தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி நாங்கள் இவ்வளோ திட்டம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லுங்க. ரெண்டாவது, மெட்ரோ ரயிலுக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை ஏன் கொடுக்கல? ரெண்டு. மூணு, தொடக்கப்பள்ளிக்கு கொடுக்க வேண்டிய திட்டத்துக்குள்ள நிதியை கொடுக்காம தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தை அசல் வழக்கு தொடுத்து நாட வேண்டிய சூழ்நிலைக்கு ஏன் தள்ளப்பட்டது? இது மூணுக்கும் மோடி பதில் சொல்லிட்டு, நான் தமிழை மேலே அன்பாக இருக்கேன், தமிழை மேலே காதலாக இருக்கேன், தமிழை நேசிக்கிறேன், திருவள்ளுவரை நேசிக்கிறேன், திருக்குறளை நேசிக்கிறேன்னா போதுமா? திருக்குறள் புக்கை கொண்டு அமெரிக்காவில் நீங்கள் யாருக்கோ பரிசு கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் திருக்குறளை வளர்த்ததா அர்த்தமா, இல்லை திருவள்ளுவரை போட்டுனதா அர்த்தமா? இதை இந்த பாட்சாலாம் பலிக்காது. என்ன காரணம்னா, இதே மோடியோட தளபதியாக விளங்கக்கூடிய அமித்ஷா ஒரிசாவினுடைய சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் அங்கே உள்ள ஒரு விகே அங்கே அங்கே உள்ள பிஜு ஜனதா தள தோக்கடிக்கணுங்கிறதுக்காக அந்த முதலமைச்சருக்கு நெருக்கமாக இருந்த வி கே பாண்டியன் என்ற தமிழ் ஐஏஎஸ் மூத்த அதிகாரியை கேவலமாக பேசினார்.
வி கே பாண்டியன்
அதாவது வந்து ஒரிசாவினுடைய கருவூல சாவி ஒரு தமிழன் கையில் இருப்பதான்னார். அப்போ எங்கே போச்சு தமிழ் பாசம்? அப்போ நீங்கள் ஒரிசாவுக்கு போனால் தமிழனை திட்டுவீங்க, தமிழ்நாட்டுக்கு வந்தால் ஒரிசாவை திட்டுவீங்க. உங்கள் சந்தர்ப்பவாத அரசியல் என்றைக்குமே எடுபடாது மோடிஜி.
இப்ப இப்ப சட்டமன்ற தேர்தல் வருதுன்னு
நீங்கள் உலகத்தையே ஏமாத்தலாம், உலகம் பூரா தமிழ்நாட்டுக்கு இந்தியா பூரா மோடி எங்கள் டேடிங்களாம். ஆனால் தமிழ்நாடு என்றைக்குமே மோடிக்கு டாட்டா பை பை காட்டக்கூடிய மாநிலம். தமிழர்கள் ஏமாற மாட்டார்கள். தலைகீழ மோடி நடந்து வந்தாலும் ரெட்டை இலக்கத்தில் எம்எல்ஏ சீட்டு கூட வாங்க முடியாது.
இல்ல சார், இப்ப தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வரகும் இந்த வேடம் அப்படின்னு சொல்றீங்களா?
எந்த வேடம் மோடி போட்டாலும் முந்தைய பேட்டியில் நான் சொன்னதுதான், கறந்த பால் மொழி போகாது, கருவாடு மீனாகாது, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஒற்றை இலக்கத்தை தாண்டாது.
ஒத்த ஓட்டு பாஜக தானா?
அவ்வளோதாங்க. தமிழ்நாட்டு மக்கள் என்ன நீ என்ன நீ சொன்னாலும் தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டாங்க, நல்லா தெரியும்.
இல்லை, வரும்போதெல்லாம் திருக்குறளை பத்தி பேசுறாரு.
அச்சாக பச்சாக அச்சாகனாலும் டாட்டா பை பை ஹே அப்படின்ட்டுவாங்க. அதனால் தமிழ்நாடு மக்கள்லாம் வேற லெவலுங்க. இன்னைக்கு உலகத்திலே ஒரு அறிவார்ந்த சமுதாயம்னா அது தமிழ் சமுதாயம்தான். என்ன காரணம்னு சொன்னால், அதிக அளவில் வழிபாட்டு தலங்களை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு, அதிக அளவில் இறைவனை கும்பிடக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அதே தமிழ்நாட்டு மக்கள் பெரியாரை தங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்ட மாநிலம், பேரறிஞர் அண்ணாவை டாக்டர் கலைஞரை ஏற்றுக்கொ தலைவராக ஏற்றுக்கொண்ட மாநிலம். அவங்க சாமி கும்பிடுவாங்க. காலையில் தேர்தல் வந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தங்களுக்காக உழைக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்காக ஓட்டு போடுவார்களே ஒழிய ஒருபோதும் மோடிக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டார்கள்.
மோடிக்கு டாட்டா கோடு காட்டக்கூடிய மாநிலம்தான் தமிழ்நாடு.
இல்லை சார், இப்போ இந்த முறை வந்திருக்கிறாரு, இரண்டு நாள் பயணம். இப்போ தூத்துக்குடி விமான விரிவாக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. அந்த விரிவாக்க பணிகள் தொடங்குறதுக்காக வந்திருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க? திட்டங்கள் தொடங்குவதற்காகவும் அடிக்கல் நாட்டுவதற்காக வந்திருக்காரு.
தூத்துக்குடி விமான விரிவாக்கங்கிறதெல்லாம் சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து மக்களை ஏமாற்றக்கூடிய செயல். நாம் தமிழ்நாட்டு வளர்ச்சி, அதாவது அந்த இயற்கை சீற்றங்கள் நடந்தது இல்லை, அப்போ மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி, கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடியிலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் கோடி வரையும் தமிழ்நாட்டுக்கு இழப்பு.
ஆமாம், கேட்டோம்.
முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மோடியை சந்தித்து மனு கொடுத்து கோரிக்கை விடுத்தார். முந்நூறு கோடி ஒதுக்கு ஒதுக்குறீங்க. நூறுரூவா உங்கள்கிட்ட நான் தமிழ்நாட்டுக்கு கேட்டால் ஒரு ரூபா கொடுத்தா என்ன செய்ய முடியும்? நீங்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி வாக்கு கேளுங்க. பதினோரு ஆண்டுகள் ஒன்றியத்திலே நீங்கள் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்து ரெண்டாயிரத்தி பதினாலு
ஆனால் சொல்றாரு சார், ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே தமிழ்நாட்டுடைய உள்கட்டமைப்பு வ- வளர்ச்சி எல்லாத்தையும்
என்ன பணம் கொடுத்தீங்க, எந்த ரோடை போட்டீங்க சொல்லுங்க. தங்க நார் சக்கர சாலையெல்லாம் டி ஆர் பாலு அவர்கள் அமைச்சராக இருந்த போது போடப்பட்டது. என்ன உள்கட்டமைப்பு வசதியை நீங்க தமிழ்நாட்டில் புதுசாக ஏற்படுத்தினீங்க? இல்லை நீங்க வந்து பதினோரு வருஷத்துல என்ன புதிய விமான நிலையம் ஏற்படுத்தினீங்க? என்ன துறைமுகத்தை நீங்க ஏற்படுத்தினீங்க? இல்லை நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் மாதிரி, பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் மாதிரி, பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் மாதிரி ஏதாவது பொதுத்துறை நிறுவனத்தை தமிழ்நாட்டில் தொழிற்சாலை ஆரம்பித்து ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேருக்கு வேலையாக கொடுத்தீங்க? என்ன நீங்க செஞ்சீங்க சொல்லுங்க மோடிஜி, சொல்லுங்க மோடிஜி. முடிஞ்ச மட்டும் வேல் யாத்திரை, கந்த சஷ்டி கவசம், அப்புறம் முருகன் மாநாடு இப்படி போட்டு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை கெடுக்க கெடுக்கிறதும் இந்துக்களும் முஸ்லீம்களும் சகோதரர்கள் வாழக்கூடியவங்களை பிரிக்கிறதும் வேலை தான் பார்த்தீங்களே ஒழிய பூர்வாங்க வேலைகள், ஆக்கப்பூர்வமான வேலைகள் எதையும் செய்யாமல் நீங்கள் நூறு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் சரி, உங்கள் த மத்திய அரசினுடைய அலுவலக பிரதம அலுவலகத்தை வந்து ப சட்டமன்ற தேர்தல் வரை சென்னைக்கு மாற்றினீங்கன்னா கூட நீங்கள் ரெட்டை இலக்கத்தை தொடவே முடியாது.
மீன் தமிழ்நாட்டுக்கே குடி வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சரி சார், இப்போ இந்த நேரத்தில் இரண்டு நாள் பயணமாக வர்றாரு. முதல் நாள் இன்று முடிச்சுட்டு திருச்சி வர்றாரு. திருச்சியிலேருந்து கங்கை கொண்ட சோழபுரம் போயிட்டு ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாளில் அந்த விழா, அதாவது அந்த விழாவில் பங்கேற்கிறாரு. அது சார்ந்த நிகழ்வுகளில் பங்கேற்கிறாருங்கும்போது திடீர்னு ராஜேந்திர சோழன்,
ஏங்க, இந்த ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் தமிழுக்காக வாழ்ந்த மன்னர்கள், சைவத்தையும் தமிழையும் இரு கண்களாக போற்றியவர்கள். அப்படிப்பட்ட மன்னர்களுக்கு நீங்க மரியாதை செலுத்த உங்களுக்கு என்ன இருக்கு? தமிழில் அர்ச்சனை செய்வோன்னு திமுக திட்டம் கொண்டு வந்தால் உச்ச நீதிமன்றம் வரை சென்று கிட்டத்தட்ட டாப் லாயர்ஸை வச்சு எதுக்குறீங்க. உங்களுக்கு தமிழையோ ராஜேந்திர சோழனையோ ராஜராஜ சோழனையும் கொண்டாட எந்த அருகதையும் கிடையாது.
அது திடீர்னு ராஜேந்திர சோழன் மீது பாசம்.
பாரு, தாங்க சட்டமன்ற தேர்தல் வரக்குள்ள ராஜேந்திர சோழனை போட்டுருவோம், பாரதியார் பாரதியாரை போட்டுருவோம், வீரபாண்டிய கட்டபொம்மன் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜி அப்படிம்பீங்க.
பாரதியார், பாரதி குறிப்பா பாரதியார் தூத்துக்குடியை சேர்ந்தவர், அவருக்கும்
ஒரு ஜியோ எடுபடாது மோடிஜி.
வ உ சி சிதம்பரம் பிள்ளை கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு புகழ ஆரம்பிச்சுட்டாரு.
ஆமாம்,
குறிப்பா தூத்துக்குடியை சேர்ந்தவர் பாரதியார். எனக்கும் பாரதியாருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. என்னுடைய தொகுதி வாரணாசி காசி.
இல்லை பாரதியார் என்ன இவர் சித்தப்பா பையனா பெரியப்பா பையனா? எலெக்ஷன் வரக்குள்ள பாரதியார் இல்லைங்க. இந்த தமிழில் முதல் நாவல் எழுதினார்ல மாயூரம் முன்சிப் கவிஞர் வேதநாயகம் பிள்ளை, அவருக்கும் எனக்கும் நெருங்கிய தொடர்புன்னு சொல்லுவார்.
ம்
மாயவரத்தில் ஓட்டு வாங்குறதுக்கு. ஓட்டுக்காக மோடி கும்பல் எதையும் சொல்லும், தமிழ்நாடு மக்கள் நம்ப மாட்டார்கள்.
சரி, இப்போ ராஜேந்திர சோழன் வழக்கம் போல ஏதோ ஒரு டெம்ப்ளேட்னு வச்சுக்கலாம் சார், அதை விட்டலாம். இப்போ குறிப்பாக இந்த நேரத்தில் தமிழகம் வருகை, அதாவது பிரதமராக இருக்கக்கூடியவர் ம தேர்தல் நேரத்தில் ஒரு எட்டு மாதம் தான் இருக்குது. இப்போ அதிமுக அலைன்ஸ் ஆனதுக்கு ஃபார்ம் ஆனதுக்கு பிறகு இங்கே வர்றாரு. வரும்பொழுது இப்போ எடப்பாடி சந்திக்கிறார், தாண்டி ஓபிஎஸ் அவர்கள் சந்திக்கிறார். இந்த நேரத்தில் ஓபிஎஸ்
இல்லை ஓபிஎஸ்க்கு நேரம் கொடுக்கலன்னு கேள்விப்பட்டேன்.
அது அது என்ன நடக்குது சிக்கல்? அவர் கேட்குறாரா அது கேட்கலையா? இப்போ இருபது இதுக்கப்புறம் தான் தெரியும் நமக்கும் செய்தி.
அது ஓபிஎஸ்க்கு நேரம் கொடுத்தாலும் சரி, இபிஎஸ்க்கு நேரம் கொடுத்தாலும் சரி, எல்லாம் பீஸ் போன பல்பு.
ம்
என்ன நேரம் கொடுத்து என்ன ஆக போகுது? இல்லை ஓபிஎஸ்ஸை சந்தித்தா தமிழ்நாட்டுக்கு ஏதோ நிதி வந்துட போதா?
இல்லை சார்,
இல்லை இபிஎஸ்ஸை சந்தித்தா நாளைக்கே ஒரு நவரத்னா தொழிலாளர் தொழில்கள் மாதிரி ஒம்பது நவரத்னா இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, அது மாதிரி ஒரு தொழிற்சாலை அறிவிக்க போகிறாரா? ஒன்றும் ஆக போகிறதில்ல. இவங்க ரெண்டு பேரும் ஐயா மோடிஜி, நாங்கள் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் என்ன துரோகம் வேணாலும் பண்ணுங்க, ஆனால் எங்களை மட்டும் ஈடி எந்த நடவடிக்கையும் எடுத்துடாதீங்க மோடிஜின்னு காலில் விழுவாங்க. வேற என்ன நடக்கும்?
அதை தாண்டி இப்போ ஒரு இப்போ லாஸ்ட்டு கடந்த முறை அமித்ஷா வந்த பொழுது அது ஒரு ஃபார்ம் ஆகும் போது இப்போ ஒருவேளை மோடி அவர்களை சந்தித்தால் ஒன்றுபட்ட அதிமுக உருவாறது.
இல்லை அமித்ஷா வந்த இல்லை அமித்ஷா வந்த பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமாக மாறி போச்சு. கொடியில் கூட அமித்ஷா படத்தை கொண்டு வர போகிறதா சொல்கிறாங்க அண்ணா படத்துக்கு பதிலாக. அதில் என்ன சந்திச்சு என்ன ஆக போகுதுங்க? இதையே மோடி ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை பிரதமராக இருந்தார். அப்போ எடப்பாடி பழனிசாமி நாலு வருஷம் முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை நாலு நாலு வருஷம் சொச்ச மாதம் முதலமைச்சராக இருந்தார். மத்திய அரசிட்ட போய் ஒன்றிய அரசிட்ட போய் என்ன திட்டங்களை பழனிசாமி தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுத்தாரு? டாடி சொல்கிறத பூரா கையை கட்டி கேட்டுக்கிட்டு எந்தெந்த இடத்துல கையத்தை போடணும் கையத்தை போட்டு காலை தொட்டு கும்பிட்டுக்கிட்டு ஆட்சியை காப்பாற்றின ஒரு வேலையை தவிர வேற என்ன பழனிசாமி பத்து தோல்வி பழனிசாமி திட்டங்களை பெற்று கொடுத்துருக்காரு சொல்லுங்கள்? ரெண்டு ஒன்றியத்தில் மோடி, தமிழ்நாட்டில் வந்து பழனிசாமி ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தொன்று வரை என்ன தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புகளை உருவாக்குனாங்களா? தமிழ்நாட்டில் உள்கட்டமைப்புகளை உருவாக்குனாங்களா? இல்லை தமிழ்நாட்டில் ஏதாவது மத்திய ஒன்றிய அரசால் தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டதா? இல்லை பெரும் பெரும் பாலங்கள் திட்டங்கள் ஏதோ கொண்டு வந்தாங்களா? இல்லை புதிதாக ஏதாவது விமான நிலையம் வந்ததா? துறைமுகம் வந்ததா? இல்லை தங்க நாற்சக்கர சாலைகள் வந்ததா? என்ன வந்தது? ஒன்றுமே இல்லை. வந்த அந்த நாலு வருஷம் அவங்க கொண்டு வர முடியாதவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி என்ன செய்ய போகிறாங்க? ஒன்றும் இல்லை. மோடி என்பவர் வாயால் வடை சுடுபவர், வாயால் பிரமாதமாக வடை சுடுவார், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த மோடியினுடைய வருகை தமிழ்நாட்டில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது.
பாவம் போலீஸ் தான் பாவம், ராத்திரி பகலாக காவா காக்கணும் பாவம், வேற ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது.
இல்லை சார், இருந்தாலும் ஒரு விமான நிலையத்துடைய விரிவாக்க பணி அடிக்கல் நாட்டுறாரு. கிட்டத்தட்ட இத்தனாயிரம் கோடிக்கான ஒர்க் இங்கே பண்ண போகிறோம், தமிழோட இன் இன்ஃப்ரா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ண போகிறோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாரே சார். அந்த ஆங்கிள் பார்க்கலாமே.
தூத்துக்குடி விமான நிலையத்தை பார்த்துருக்கீங்களா?
இல்லை, போனதில்லை சார்.
நாலாயிரம் கோடிக்கு விரிவாக்கம் பண்ணுறதுக்கு அங்கே என்ன வேலை இருக்குது? அடிக்கல் தான் நாட்டுறாரு, எப்போ விரிவாக்கம் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதே நேரத்தில் நானூறு கோடி ரூபாய் செலவில் திருச்சியில் பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தை போய் பாருங்கள். சென்ற மாதம் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய திருக்கரங்களால் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேரு அவர்களுடைய பெரும் முயற்சியோடு மிக பிரமாண்டமான மிக பிரம்மாண்டமான ஆசியாவிலே பெரிய பேருந்து நிலையம் தொடங்கப்பட்டிருக்கு. ஏர்போர்ட்டு தோற்று போயிடும். அங்கே waiting hall, A C waiting hall, அங்கே உள்ள வெயிட்டிங் ஷெட்டு, ப பேருந்து நிறுத்துவதற்குள்ள இது எல்லா வசதிகளும் பார்த்தீங்கன்னா அம்மா பிரம்மாண்டமாக வெறும் நானூறு கோடியில் சிறப்பாக கட்டியிருக்காங்க. அதாவது திராவிட மாடல் வந்து செஞ்சதை காட்டும், மோடி இது ஆரிய மாடல் என்ன செய்யும்னா அடிக்கலை மட்டும் நாட்டும். All India Institute of Medical Sciences மதுரையில் வருதுன்னாங்கல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே சொன்னாங்களா?
ஆமாம்,
இருபத்தி நாலுலேயும் சொன்னாங்களா? ஒரு அடிக்கல் நாட்டிருக்காங்களா? ஒரு செங்கல் இருக்காங்க.
எய்ம்ஸ்.
என்ன நடந்தது? எட்டு வருஷம் ஆச்சு மோடி சொல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரைக்கு வரும்னு வந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம்,
அது போல தான் தூத்துக்குடி விமான நிலையம் தான். இவங்க தமிழ்நாட்டுக்கு கொடுத்ததெல்லாம் மோடி அரசு என்னன்னா ஈத்தேன் திட்டம், மீத்தேன் திட்டம், விவசாயிக்கு எதிரான திட்டம், ஸ்டெர்லைட் ஆலைக்கு அனுமதி, இந்த மாதிரி மக்களுக்கு எதிரான, வேளாண்மைக்கு எதிரான, சுற்றுச்சூழலுக்கு எதிரான திட்டங்கள் தான் கொடுப்பாங்களே ஒழிஞ்சு மக்கள் ஜீவிக்கிற அளவுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை போற்றக்கூடிய அளவு எந்த திட்டத்தையும் கொடுக்க மாட்டாங்க. தூத்துக்குடி விமான நிலையத்தையும் பாருங்க, பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தையும் பாருங்க, பிரம்மாண்டமா இருக்கு. திருச்சியே தக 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 தகன்னு இருக்கு. அது வந்து அண்ணன் நேரு அவர்களுடைய பெரும் முயற்சியில் இன்றைக்கு முதலமைச்சர்களால் திறந்து விடப்பட்டு சென்ற மாதம் இது இந்த மாதம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து பேருந்துகள் இயக்கப்படுகிறது. ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் பேருந்து ம மக்கள் வந்து போயிட்டுருக்காங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, போய் பாருங்கள். இந்த தூத்துக்குடி விமான நிலையத்தையும் பாருங்கள். அது அந்த பஸ் ஸ்டாண்டு எப்படி பஞ்சப்பூரை பாருங்கள். இது பஸ் ஸ்டாப்போட கேவலமாக இருக்கும் தூத்துக்குடி. அவங்கெல்லாங்க நான் சொன்னது தாங்க, தமிழ்நாட்டுக்கு எதையுமே செய்ய மாட்டாங்க. செய்கிறேன் செய்கிறோம்பாங்க, ஏதாவது ஏமாற்றி ஓட்டுக்கிட்டு வாங்க முடியுமான்னு பார்ப்பாங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற மாட்டாங்க. மோடிக்கு இந்த முறையும் தமிழ்நாடு மக்கள் டாட்டா தான், tata bye bye, bye bye Modi, bye bye Modi தான்.
டாட்டா பாய் பாய் தானா? தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதோ டாட்டா மேலே விருப்பங்கிற மாதிரி, அந்த ரத்னன் டாட்டாங்கிற மாதிரி இந்த டாட்டா மேலேயும் விருப்பம் தான்.
இல்லை இன்னும் சொல்கிறீங்களே விமான நிலையம் விரிவாக்கம் சொ பண்ணுறதா சொல்கிறீங்கல்ல, ஒரு அரசாங்கம் தானே நீங்கள், ஒன்றிய அரசாங்கம் தானே.
ம்
உங்களுக்குன்னு தனியாக விமானம் இருக்கா?
விமான கம்பெனி இருக்கா? இருந்த ஏர் இந்தியாவையும் தனியாருக்கு வித்துட்டீங்க.
கொடுத்தாச்சு.
சின்ன ஸ்ரீலங்கா, நேபாள் போன்ற நாடுகளில் கூட அரசாங்கம் சார்பாக விமான கம்பெனிகள் இயக்கப்படுகிறது. உலக பெரிய பாரத தேசத்தில் ஜவஹர்லால் நேரு த மா மாடர்ன் இந்தியா என்பதை தொடங்கிய அவர், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி இவங்கெல்லாம் வந்து விமானத்தில் விமானத்துறையை வந்து எவ்வளோ சிறப்பாக நடத்தினாங்க. அந்த விமானத்தையே நீங்கள் இன்றைக்கி டாட்டாக்கு தாரை வார்த்து விட்டு நீங்கள் உங்கள்கிட்ட அரசாங்கத்துக்கு விமானத்து விமானத்துறை கிடையாது, விமான கம்பெனி கிடையாது. அது தனியாரை ஊக்குவிக்கிறதுக்காக நீங்கள் ஊருக்கு ஊர் நீங்கள் இன்னும் இன்னும் மோடி இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆண்டாருன்னு வச்சுங்களேன், நம்ம சீர்காழி, மயிலாடுதுறை, கடலூர், சிதம்பரம், பாண்டிச்சேரி, விழுப்புரம், திண்டிவனம்ங்கிற மாதிரி விமான நிலையங்கள் ஏற்படுத்துவார். ஏன்னா விமான நிலையம் ஏற்படுத்துறது பூரா தனியார் விமான கம்பெனிகள் கொள்ளை அடிக்க வேண்டும் என்பதற்காக.
எல்லாம் தனியார் மயமாக்குறதுனால.
இங்கே சொல்லுவாங்க, வாழும் மனிதனுக்கு சோறு இல்லை, மாண்டு போன்றவர்களுக்கு மா மணிமண்டபங்களாமா. அந்த மாதிரி மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பெல்லாம் இல்லாமல் இருக்காங்க. ஒன்றிய அரசு அதுக்கு உதவி செய்யலை. இவங்க வந்து விமான நிலையத்தை விரிவாக்கம் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? டாட்டாவும் அம்பானியும் அதானியும் புழைக்கிறதுக்கு தான் நீங்கள் வழி தேடுறீங்களே ஒழிஞ்சு குப்பனும் சுப்பனும் தன்னுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கு எந்த வேலையும் செய்கிறதில்லை. திராவிட மாடல் ஆட்சி ஒன்று தான், எல்லோருக்கும் எல்லாம், யாருக்கும் எதுவும் கிடைக்கலங்கிற இல்லை என்ற நிலை இல்லாமல் போக வேண்டும் என்று இருபத்தி நாலு மணி நேரமும் தமிழக முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உழைக்கிறார். மருத்துவர்கள் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு உழைத்து கொண்டிருக்கிறார். அவரை பார்த்து ஒன்றிய அரசு திருந்த வேண்டும். அவரை போல் திராவிட மாடல் ஆட்சியை போல் நல்ல திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் மனசுல இடம் பிடிக்க பாருங்க. வெற்று விளம்பரங்களாலோ கோஷங்களாலோ இடம் பிடிக்கவே முடியாது. தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றவே முடியாது.
நிச்சயமா சார். விமான விரிவாக்க பணி அண்ட் அதர் பணி அண்ட் ராஜேந்திர சோழன் பிறந்த நாள்னு பிரதமர் அவர்கள் வந்திருக்கிறார். இது அரசியல் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமானா இல்லை இது அவர்கள் தேர்தலை ஒட்டி போடும் நாடகம் அப்படின்னு பல்வேறு.
எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது, தாக்கத்தையும் ஏற்படுத்தாது.
நிச்சயமா சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.